வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் தொகுதியில் அதிமுக மேற்கு பகுதி கழகம் சார்பில் 9 இடங்களில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்த முன்னாள் அமைச்சர். சென்னை திருவொற்றியூர் தொகுதியில் மேற்கு பகுதி கழகம் சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் மற்றும் 7வது வார்டு மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கார்த்திக் ஆகியோர் தலைமையில் 9 இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெரியார் நகர், அஜாக்ஸ் பேருந்து நிலையம், பாரதியார் நகர், சத்தியமூர்த்தி நகர், 6வது வட்டக்கழக வட்ட செயலாளர் வேலாயுதம் ஏற்பாட்டில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலை உள்ளிட்ட 9 இடங்களில் தண்ணீர் பந்தலை முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் வெயிலின் தாக்கத்தில் இருந்து ஏழை எளிய மக்களின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் அவர்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, மோர் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் மேற்கு பகுதி பொருளாளர் சச்சிதானந்தம் மற்றும் 5வது வட்டக்கழக செயலாளர் புகழேந்தி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம். அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம். அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம். அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பிலும் ஜீவநதியே.